ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நிறைய பேர்த்துக்கு என்ன ஆசை இருக்கும், முடி வந்து நீளமாக இல்லை அப்படின்னாலும் இருக்கிற அளவுக்கு நல்லா அடர்த்தியாக ஒரே லெவலில் எந்த ஒரு பாதிப்புமே இல்லாமல் நல்லா ஷைனிங்காக கருப்பாக இருக்கணும்னு தான் ஆசை இருக்கும். நம்ம தலையில் ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் இந்த ஒரு hairpack மட்டுமே போதும், ஒரு நல்ல தீர்வு கொடுக்கும்.
பச்சை பயிறு,
எல்லாம் அந்த அளவுக்கு ப்ரோட்டீன் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலையில வந்து முடியை நல்லா ஸ்ட்ராங்காகவும் ஷைனிங்காகவும் மாற்றி கொடுக்கும்.
தயிர்.
தயிர் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கேல்பில் இருக்க இச்சினஸ்லாம் கம்மி பண்ணும். இது கூடவே ஒரு எக் ஒயிட்டும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அரைச்சிட்டு நல்லா ஃபில்டர் பண்ணி அதுக்கப்புறம் எக் ஒயிட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். எக்லேயும் வந்து நிறைய ப்ரோட்டீன் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம எடுத்திருக்கக்கூடிய எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே வந்து நம்ம ஹேரை வந்து ஸ்மூத்தாகவும் ஷைனிங்காகவும் கருப்பாகவும் லாங்காக நல்லா வளர வைக்கும். இந்த மாதிரி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்து ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்ம ஸ்கேல்பில் வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு வர்றப்போ சூப்பராகவே நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோஸ் பார்க்கலாம். Thank you.